நம்ம மனநிலையை ஒருமைப்படுத்துகிற விஷயம் அது கோலம் போடுற விஷயம். இந்த காலையில் இங்கே புள்ளி வச்சு கோலம் போட ஆரம்பித்தோடனே நமக்கு நல்ல சிந்தனை வந்துருமா. வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கோலம் வீடியோ நான் போட்டேன், அது கிட்டத்தட்ட ஒரு 35,000 வியூஸ் போயிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில், அம்மா நீங்கள் அழகாக கோலம் போடுறீங்க. ஆண்கள் என்ன சொன்னாங்க, அம்மா நீங்கள் நல்ல விஷயத்தை இன்னும் நிறைய சொல்லிக் கொடுங்கம்மா, இந்த ஜென்ரேஷனுக்கு தெரிய மாட்டேங்குது, கோலம் போடுறத ஒரு பெரிய வேலையாக நினைக்கிறாங்க, சலிப்பாக பேசுகிறாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அம்மா காலையில் வாசல் தெளித்து கோலம் போடுங்க, முதல்ல போட்டு பாருங்கள். கோலம் போட தெரியாதவங்க நான் நோட்டில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். வேலை முடித்து வரீங்கல்ல, அந்த ஒரு சின்ன டிராயிங்கை செஞ்சு பாருங்களேன், உங்கள் டென்ஷன் எப்படி குறையுதுன்னு பாருங்கள். முதல்ல உங்கள் டென்ஷன் எப்படி குறையுது. நானும் 35 வருஷமாக வேலைக்கு போனவதாம்மா. இன்றைக்கி பேத்தி காலேஜுக்கு போகிற அளவுக்கு என் குடும்பத்தை நான் நடத்திட்டு தானே வரேன் இல்லையா? எனக்கு அந்த மங்களத்துவம் குறையவே இல்லைம்மா. கடவுள் எல்லாத்தையும் தந்தார். அப்போ இதுக்கு என்ன காரணம்னா, காலையில் நம்ம கோலம் போடுறது, விளக்கேற்றுறது, இறைவனை வணங்குறது, நல்ல செயல்களை செய்யறது, நல்லதை சிந்திக்கிறது. இந்த காலையில் இங்கே புள்ளி வச்சு கோலம் போட ஆரம்பித்தோடனே நமக்கு நல்ல சிந்தனை வந்துருமா. நமக்கு வந்து நம்ம மனசில் நல்ல சிந்தனைகள் வரும். அந்த கோலம் போடுறதுல இருக்க கவனம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சாதாரண கவனம்னு நினச்சிக்காதீங்க. நம்ம மனநிலையை ஒருமைப்படுத்துகிற விஷயம் அது கோலம் போடுற விஷயம். தெரியுதுங்களாம்மா? இப்போ நான் சின்ன கோலமாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன். வெறும் 3 புள்ளி வச்சு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேம்மா. நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்து அதன்படி அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், நீங்கள் வந்து உங்களது பெரிய வாசலாக இருந்தாலும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன கோலமாக போடுங்க, அது போதும். சின்ன கோலம் போட்டு ஒரு நடவிளக்கு வைங்க. நடவிளக்கு வைக்கிறதுக்கு கோலம் போடுறதுக்கெல்லாம் குளிக்கணுமாலாம் கேட்க வேணாம். காலையில் நீங்கள் வந்து, நான் தான் சொன்னேனே, மஞ்சளை கொஞ்சோண்டு மஞ்சளை நம்ம சுமங்கலிகள் தொடணும், பெண்கள் தொடணுமா, எல்லாரும் தொடணும். பெண்கள் சுமங்கலிகள்னு சொல்கிறத விட எல்லா பெண்களுமே மஞ்சளை தொடணும். காலையில் எழுந்த உடனே அந்த மஞ்சளை தொட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, கஸ்தூரி மஞ்சள் உங்களுக்கு ஒட்டாது, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் கோலம் போட்டு விளக்கு ஏற்றலாம். இதுக்கு வந்து நீங்கள் தலையோடு குளிக்கணும், அதை ஈரத்தலையோடு வரணுங்கிறது அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ நான் உங்களுக்கு சின்ன சின்ன கோலமாக போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு 7 நாளைக்கு 7 கோலம் மட்டும் நான் 3 புள்ளிகளை வச்சு போட்டு காட்டுறேன். அந்த புள்ளிகளை எப்படி இணைக்கிறேன், எப்படி புள்ளி வைக்கிறேன், அது உள்ளார எப்படி அந்த நடுவில் இருக்கிற புள்ளிகள் எல்லாமே நம்ம குழந்தைகளை காப்பாற்றுறதுன்னு சொல்லுவாங்க. தெய்வம் வந்து அந்த நடுவில் புள்ளிகள் வச்சுட்டே போகிறோம் பார்த்தீங்களா, அந்த புள்ளிகளில் தெய்வம் வந்து நம்மளுடைய குழந்தைகளை, நம்மளோட வாரிசுகளை காப்பாற்றணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ கோலம் போடலாமா, பார்க்கலாமா? இந்த பாருங்கள், இந்த 3 புள்ளியிலேயே உங்களுக்கு ஒரு சில கோலங்கள் நான் சொல்லித்தரேன். இதை பாருங்கள், இதை பார்த்தீங்களா, பாருங்கள் எப்படி போடுறேன்னு பாருங்கள்.
பாருங்கள், இந்த ஸ்டார் வந்து முருகனுக்கு உகந்த கோலம். முருகனை வணங்கும் போது இந்த காலத்தில் அந்த காலத்து பெண்கள்லாம் இதை தான் போட்டாங்க. இதை பார்த்தீங்களா? இந்த பாருங்க, பாருங்க, பாருங்க. கவனமாக பார்த்தீங்கன்னா அழகாக போட்டுடலாம். ரொம்ப சிம்பிள்மா கோலம் போடுறது. வீட்டை அழகுபடுத்துறது தானம்மா. பாருங்கள், டே 3 பாருங்கள். உங்களுக்கு இந்த 3 புள்ளிகளை வச்சே சொல்லித்தரேன். முதல்ல போட்டோம்ல, அது மாதிரி ஒரு ஸ்டார் போட்டுக்கோங்க. இந்த இப்படி இணைச்சிங்கன்னா இது ஒரு ஸ்டார் மாதிரி ஆகிடும். ஆச்சுங்களா? இந்த இதை இப்படி ஒரு ரவுண்ட் பண்ணுங்க சுற்றி. படுத்திருக்கேன். டே 4 எப்படி போடணும்னு சொல்லித்தரேன். நான் வச்சது எல்லாமே 3 புள்ளி, ஒரு 2 புள்ளி, ஊடு புள்ளி. ஊடு புள்ளின்னு சொல்லுவாங்க இதை. நம்ம இப்படி சந்தில் வைக்கிறோம் இல்லையா, இதை சந்து புள்ளி ஊடு புள்ளின்னு சொல்லுவாங்க. வச்சிட்டோமா? இப்போ இதில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி. ஒரு நீங்கள்லாம் ரொம்ப படிச்சிருப்பீங்க எல்லாரும். நான் ஒரு சாதாரண தமிழ் டீச்சர் தான். அதில் இந்த மாதிரி ரெட்டை கோடு போடணுமா நம்ம? இங்கே பாருங்கள், இப்படி எடுங்க, இப்படி எடுங்க, தூளை வந்து இப்படி எடுங்க, கோலமாவை இப்படி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வரும், யோசித்து பாருங்கள், வரும். இப்படி போட்டால் மங்களகரம். அது ரெட்டை கோடாக நம்ம போட்டோம்னா அப்படி எடுக்கணும். இப்போ வரும் அது மாடு கட்டுறதுக்கு. அடுத்த கோலம் போடுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி எல்லாமே இந்த 3 புள்ளிகளும் 2 புள்ளிகளும் தான் இந்த இன்றைக்கி கோலமே. உங்களுக்கு வேறு எதுவும் உங்களுக்கு வந்து சிரமமே படுத்தலை உங்களை. பாருங்க, தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அப்புறம் நீங்கள் அழகாக போட்டுருவீங்க, அம்மா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நீங்களே அப்புறம் உங்கள் கற்பனையில் நீங்கள் போட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பாருங்கள், இப்படி இழுங்க, இந்த சும்மா இப்படி இழுத்து ஒரு ரவுண்டு பண்ணோன்னா அழகாக வந்துடும்.
சும்மா மயில் மாதிரி இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய கோல கலைஞர்கள், கோல போட்டிகளில் கலந்துக்கிறவங்க, அவங்க இவங்கெல்லாம் நிறைய இருக்காங்கம்மா. உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சொல்லித்தர்றதுக்காக இந்த முயற்சி. பார்த்தீங்களா? இது ஒரு சின்ன கோலம் ஆயிடுச்சா? சிம்பிளாக ஆயிடுச்சா உங்களுக்கு? பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னும் காமிக்கிறேன். இந்த லோட்டஸில் பார்த்தீங்களா? நடுவில் செம்மண் வச்சுட்டு, அப்புறம் மஞ்சள் வச்சுட்டு, அப்புறம் குங்குமம் வைக்கிறேன். பாருங்கள், சும்மா அதை அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா அது கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அம்மா, இந்த 7 நாள் உங்களுக்கு ஒரு கோட்டு கோலம் 3 புள்ளிகளை வச்சு கோட்டு கோலங்கள் எப்படி உருவாக்கலாம்னு நான் சொல்லி கொடுத்தேன். 7 கோலம் நின்றுக்கிட்டே போட்டேனம்மா, டயர்ட் ஆகிட்டேன். அதனால் உட்காந்துட்டேன் பேசாமல். வயசும் ஆயிடுச்சுல்ல, அதனால். அம்மா, அடுத்த வாரம் உங்களுக்கு புள்ளி கோலங்கள் சொல்லித்தரேன். கோலம் போடுங்கம்மா, கோலம் போடுங்க. கோலம் போட்டால் தான் வீட்டுக்கு மங்களகரம். மகாலட்சுமியை வீட்டுக்கு வரவழைக்கிற முதல் விஷயம் வந்து கோலம் போடுறது தான். காலையில் நம்ம கோலம் 6 மணிக்குள்ளே போட்டுருங்கம்மா. ஒரு 5:30 மணிக்கு எழுந்திரிங்க, 5:45க்கு எழுந்துக்கோங்க. எழுந்த உடனே மஞ்சள் போட்டு முகத்தை அலம்பிட்டு வந்து வாசல் கிழக்கு நோக்கி வாசல் தெளிங்கம்மா. கிழக்கு நோக்கி ஒரு 3 சொட்டு அப்படி கையில் இருக்கிறத தெளித்து விட்டுட்டு, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் தொடச்சி விட்டுட்டு, உடனே இந்த மாதிரி 7 நாள் 7 கோலம் போட்டு பாருங்கள். சாமிக்கிட்டேயும் இதே கோலங்களை போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கம்மா. வேறு இன்னும் சின்ன சின்ன கோலங்களாக நான் போட்டு தரேன், உங்களுக்கு போட்டு காட்டுறேன். கோலம் கற்றுக்குறீங்களா? நல்லா இருக்கா? என் கோலங்கள் நல்லா இருக்கா? கோல கலைஞர்கள் நிறைய பேர் இருந்தாலும் கூட நான் சொல்லி தரேன் உங்களுக்கு கோலன்றதை. சரியாம்மா? நன்றிம்மா.